எல்லாரும் அப்படியே இருக்கிற இடங்கள்ல எழும்பி நின்று ஆண்டவரை மகிமைப்படுத்த போகிறோம். ஹல்லேலூயா. தேவனுக்கே மகிமை, எங்கள் தெய்வத்திற்கே மகிமை. ஏன்னா எங்களை தேடி வந்து மீட்ட தேவன். ஹல்லேலூயா. எத்தனை பேர் சொல்றீங்க, அப்பா உமக்கே மகிமை ஆண்டவரே. தேவனுக்கே மகிமை, எங்கள் தெய்வத்திற்கே மகிமை. தேவனுக்கே மகிமை, எங்கள் தெய்வத்திற்கே மகிமை. எல்லாரும் கரங்களை தேடி வந்து மீட்டவரே தினமுமக்கே மகிமை. என்னை தேடி வந்து மீட்டவரே தினமுமக்கே மகிமை. ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. ஒரு விசை கூட வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும். இந்த பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும். எல்லாரும் ஒரு விசை கூட வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க, ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. உம்மை வாழ்த்துகிறோம் எங்கள் தெய்வமே. ஓ வாழ்க உம் நாமம் வாழ்க. செவிகளை நீர் திறந்து விட்டீர், செய்வோம் உம் சித்தம். செவிகளை நீர் திறந்து விட்டீர், செய்வோம் உம் சித்தம். இந்த புவிதனிலே உம் விருப்பம் பூரணமாகட்டுமே. இந்த புவிதனிலே உம் விருப்பம் பூரணமாகட்டுமே.
ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க, ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. எளிமையான எங்களையே என்றும் நினைப்பவரே, எளிமையான எங்களையே என்றும் நினைப்பவரே, எங்கள் ஒளிமயமே துணையாளரே உள்ளத்தின் ஆறுதலே, எங்கள் ஒளிமயமே துணையாளரே உள்ளத்தின் ஆறுதலே. ஐயா வாழ்க. ஒரு ஒரே மனமாய், ஹல்லேலூயா, ஒரே சிந்தையா, ஏக சிந்தையோடு வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. தேடுகின்ற அனைவருமே, தேடுகிற அனைவருமே மகிழ்ந்து களிகூரட்டும். தேடுகிற அனைவருமே மகிழ்ந்து களிகூரட்டும். இன்று பாடுகிற ஆண்டவரே, இங்கு பாடுகிற யாவருமே இந்த ராத்திரி வேளையில பரிசுத்தமாகணும் ஆண்டவரே. இங்கு பாடுகிற யாவருமே பரிசுத்தமாகட்டுமே. ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. குறை நீக்கும் வல்லவரே, குறை நீக்கும் வல்லவரே கோடி ஸ்தோத்திரமே. குறை நீக்கும் வல்லவரே கோடி ஸ்தோத்திரமே. பாவக்கரை போக்கும் கர்த்தாவே கல்வாரி நாயகனே, பாவக்கரை போக்கும் கர்த்தாவே கல்வாரி நாயகனே. எல்லாரும் கரங்களை தட்டி ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. தேவ பிரசன்னம், தேவ பிரசன்னத்தினால் இந்த இடம் நிரம்பி கொண்டிருக்கிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவரை உயர்த்துங்க. ஹல்லேலூயா. ஐயா வாழ்க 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 உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஆண்டவரை உயர்த்த உயர்த்த அவருடைய பிரசன்னம் இந்த இடத்தை நிரப்பிக் கொண்டிருக்கிறது. ஆண்டவரை உயர்த்த உயர்த்த, ஆண்டவரை மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த வாழ்த்துங்கள். ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. இயேசுவே, நாங்கள் உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே, நாங்கள் உம்மை வாழ்த்துகிறோம். எங்கள் ஆராதனையிலே உம்முடைய பிரசன்னத்தினாலே உம்முடைய பிள்ளைகளை நிரப்புவீராக. ஓ ரீபாரா தீரபாலாபோ ஓ சந்தா ராதா தாதா தாதா. தேவ பிரசன்னத்தை உணர விரும்புகிறவர்கள், தேவ பிரசன்னத்தை அனுபவிக்க விரும்புகிறவர்கள் கரங்களை தட்டி ஹல்லேலூயா. உங்களுக்கு ஆண்டவர் தந்த ஹல்லேலூயா அந்நிய பாஷைகளை பேசி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா. ஓ ரீபாரா தீரபாலாபோ ஓ சந்தா ராதா தாதா தாதா ஓ ஹல்லேலூயா ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய பிரசன்னத்தினால் நிரப்புகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவர். தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலங்களில் ஆறுகளை ஓட பண்ணுவேன் என்று சொன்னீரே ஆண்டவரே. இந்த ராத்திரி வேளையில தேவ பிரசன்னம் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நிரப்புவதாக. தாகமுள்ளவன் மேல் தண்ணீர், வறண்ட நிலங்களில் ஆறு. ஒருவேளை ஆண்டவரே என்னுடைய வறண்ட நிலம் மாறாதா என்று இந்த ராத்திரி வேளையில கேள்விக்குறியோடு காத்திருக்கிற ஆத்துமாவே ஹல்லேலூயா நம்முடைய வறண்ட அனுபவங்களை மாற்றுவார். ஹல்லேலூயா. குடும்ப வாழ்க்கையில ஹல்லேலூயா கட்டப்பட்டிருக்கிற அனுபவங்கள் இந்த ராத்திரி வேளையில மாற்றப்படுகிறது. ஹல்லேலூயா. பலவீன கட்டுகள் மாறுகிறது. ஆராதனையில விடுதலை உண்டு, ஆராதனையில சுகம் உண்டு, ஆராதனையில வெளிப்படுகிற பரிசுத்த ஆவியானவருடைய பிரசன்னம் சபை முழுவதும் நிரப்பி இருக்கிறது. எத்தனை பேர் வாஞ்சிக்கிறீங்க? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகள் மேல ஆண்டவர் தம்முடைய ஆவியை ஊற்ற அவர் போதுமானவர். ஓ ரீபாரா தீரபாலாபோ ஓ சந்தா ராதா தாதா தாதா. ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. உமக்கே மகிமை, உமக்கே மகிமை. ஹல்லேலூயா. ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே உமக்கும் எனக்கும் இடையே பிரிவினையா இருக்கிறது என்னுடைய அக்கிரமங்கள், என்னுடைய பாவங்கள், என்னுடைய மீறுதல்கள். ஒரு விசை என்னை மன்னிப்பீராக, உம்முடைய ஆவியினாலே என்னை நிரப்புவீராக. இந்த வாரம் முழுவதும் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காட்டுவீராக. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன் மேலே என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொன்ன கர்த்தர் இந்த ராத்திரி வேளையில உம்முடைய பிள்ளைகளுக்கு நடக்க வேண்டிய வழியை காட்டுவீராக ஆண்டவரே. இந்த வாரம் முழுவதும் எங்கு செல்ல வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்கிறதை உம்முடைய பிள்ளைகளுக்கு பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துவீராக. ஓ ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு மகிமை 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 மகிமை. எஜமா.